நம்ம என்ன தான் வீட்டில் மாங்கு மாங்குன்னு சமைச்சாலும் அந்த ரோட்டு கடையில் சாப்பிட்ற ருசியே தனிதாங்க. அப்படி நாங்கள் போன கடை தான் தெப்பக்குளத்தில் இருக்கிற இந்த தள்ளுவண்டி கடை. இது வந்து ஃப்ரைட் ரைஸ் போட்டுட்ருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணணுன்னா பண்ணலாம், டேஸ்ட் நல்லா வரும். ஃப்ரைட் ரைஸ் எப்படி செஞ்சாங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. ஊற்றிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் கொஞ்சம் போட்டாங்க. அதுக்கடுத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டாங்க. அதுக்கடுத்து ரெண்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றி லைட்டாக வதக்குனாங்க. வதக்கிட்டு இந்த முட்டைக்கோஸ் வந்து பொடி பொடியாக சீவி வச்சுருந்தாங்க, அதை கொஞ்சம் போட்டுட்டு கேரட்டு சீவி வச்சுருந்தாங்க, அதையும் போட்டுட்டு அதை வந்து மீடியமாக வதக்குனாங்க. ரொம்ப ஹை ரொம்ப இதெல்லாம் வதக்காமல் லைட்டாக வதக்கிட்டு அதுக்கடுத்து இந்த ரைஸ் கொஞ்சம் போட்டுக்கிட்டாங்க. ரைஸ் போட்டுட்டு இந்த மசாலாலாம் கொஞ்சம் போட்டாங்க. அது என்ன மசாலான்லாம் எனக்கு தெரியலை. ஃப்ரைட் ரைஸ்க்கு என்ன மசாலா யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
மசாலா எல்லாத்தையும் போட்டு நெக்ஸ்ட்டு வந்து அது நல்லா சுருள சுருள வதக்குனாங்க அந்த சாதத்தை. நெக்ஸ்ட்டு வந்து சோயா சாஸ் மாதிரி ஒன்று ஊற்றுனாங்க. அது ஊற்றுனதுக்கப்புறம் தாங்க அந்த ஃப்ரைட் ரைஸுன்ற கலரே வந்துச்சு. அதுக்கடுத்து சிக்கன் கொஞ்சம் போட்டுக்கிட்டாங்க. போட்டுட்டு கிண்டிகிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு ரோட்டு கடையில் சாப்பிட பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அது கொஞ்சம் நேரம் கிண்டிகிட்டே இருந்தாங்க. அவ்வளோதாங்க, அப்படியே ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாருக்கும் அப்புறம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க பிளேட்டில். நாங்களும் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்கள் தெப்பக்குளம் வந்திருந்தீங்கன்னா இந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. இதே மாதிரி வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.